உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். வடக்குப்பட்டி ராமசாமி இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இதில் ஹீரோ Santhanam வடக்குப்பட்டிங்கிற ஊரில் வசிக்கிறாரு. அவர் பேர் ராமசாமி. அவருக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் இடத்துல ஒரு கோயில் உருவாகுது. அதை வச்சு ஊர் மக்களை ஏமாற்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சின்ன சின்ன சில்லறை வேலைகள் மூலமாக ஏமாற்றிக்கிட்டு இருக்கார். அந்த ஊருக்கு தாசில்தார் வரக்கூடிய தமிழ் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் மக்களை பெரிய அளவு ஏமாற்றலாம் அப்படின்னு ஐடியா சொல்கிறாரு. உங்க கூட சேர்ந்து ஏன் பண்ணணும், நானே தனியாக பண்ணிக்கிறேன் அப்படின்னு Santhanam சொல்கிறாரு. நான் இல்லாமல் எப்படி பண்ணுற பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் பெரிய மனிதரான ஜான் விஜய் ரவி மரியாக்குள்ள ஒரு தகராறு உண்டாக்கி அதன் மூலமாக கோயிலை தற்காலிகம் மூட வச்சுறார் தமிழ். அந்த கோயிலை திறக்கிறதுக்கு Santhanam சில வேலைகள் செய்கிறாரு. அதில் வெற்றி பெற்றாரா இல்லையா அப்படிங்கிறதும், Santhanamத்துக்கு கடவுள் நம்பிக்கை வந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதும் மீதி கதை. இதில் ஹீரோவா Santhanam, ஹீரோயினா mega ahash, இது போக ஜான் விஜய், ravi Maria, Lollu Sabha Maran, Seshu, M S Bhaskar, Tamil, Mottai Rajendran, Nizhalgal Ravi ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இசை Shan Roldan, direction Karthik Yogi. Santhanam hero நடிக்க படங்களில் காமெடியாக நடிப்பார். அந்த படம் வெற்றி பெற்றுட்டு இருந்துச்சு. தில்லுக்கு துட்டு, டிடி ரிட்டர்ன்ஸ், இன்னும் சில படங்களை சொல்லலாம். ஆனால் திடீர்னு அவருக்கு ஆக்ஷன் ஹீரோவாக மாறணும்னு ஆசை வரும். அந்த படங்கள் அவர் கை கொடுக்கல. அவருடைய ஏரியா காமெடி தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் பண்ணுற படங்கள் தான் வெற்றியாக இருக்குது. அதை புரிஞ்சிக்காமல் அவர் பண்ண சபாபதி, பிஸ்கோத்து, கிக் போன்ற படங்கள்லாம் பெரிய வெற்றி அடையலை. இந்த படத்தில் முழுக்க முழுக்க தன்னையே முன்னிறுத்திக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. ஹீரோயின் மேகா ஆகாஷ்க்கும் படத்தில் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி லொள்ளு சபா மாறன், சேஷு ரெண்டு பேரும் படம் முழுக்க Santhanam பயணிக்கிற ஒரு பெரிய கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்ல வாய்ப்பு, அதை நல்லாவே பயன்படுத்தியிருக்காங்க, சிரிக்கவும் வைக்கிறாங்க. இந்த மாதிரி காமெடி படங்களில் கதைன்னு ஒன்று சொல்லுவாங்க, அப்புறம் அதை அம்போன்னு விட்டுட்டு காமெடி சீன்களாக போட்டு நிரப்பியிருப்பாங்க. இது அப்படி இல்லாமல் கதையோடு சேர்ந்து காமெடி வருது. படம் கதையோடய பயணிக்குது. ஒவ்வொரு காமெடியுமே ரசிக்க முடியாது இருந்திருக்கு. ஜான் விஜய், ravi Maria அது ஒரு ஏரியா. அதே மாதிரி மொட்டை ராஜேந்திரன், nizhalgal ravi, nizhalgal ரவியை வச்சு இந்த மாதிரி காமெடி பண்ண முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. nizhalgal ரவியும் மொட்டை ராஜேந்திரன் வரக்கூடிய அந்த கண்ணி வெடி எபிசோட் வயிறு வலிக்க சிரிக்க வைக்குது. இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு நடக்கிறதா அமைக்கப்பட்டிருக்கு. அதனால் அப்போ வந்து மெட்ராஸ் ஐ அப்படின்னா என்ன வகையான கண் நோய் அப்படின்னு தெரியாதவங்க மக்கள் இருந்தால் காலகட்டம். அதனால் இந்த மெட்ராஸ் ஐயை வச்சு கதையின் மெயின் பகுதியை கொண்டு போயிருக்கிறது ஒரு ரசிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. எம்எஸ் பாஸ்கர் கண்ணு தெரியாமல் தத்துவம் மாதிரி சொல்லிட்டு போகிறதும், திடீர்னு கேலி குத்தடிக்கிறது போன்ற விஷயங்கள், கிளைமாக்ஸ் என்ன சொல்ல வருது அப்படின்னு தெரியாமல் போகிறது, மேகா ஆகாஷும் Santhanamமும் லவ் பண்ணாலா இல்லையா, கடைசியில் அவங்க சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது. அதே மாதிரி படத்தை ஆரம்பத்தில் வரக்கூடிய காட்டேரி அப்படிங்கிற கேரக்டரு என்ன எதுன்னு டீட்டெயில்ஸ் சொல்லாமல் அப்படியே போகிறது போன்ற விஷயங்கள்லாம் ஒதுக்கிட்டு பார்த்தா நல்ல ஒரு நகைச்சுவை படம் அப்படின்னே சொல்லலாம். இது போன்ற படங்கள் Santhanam தொடர்ந்து ஹீரோவாக பயணிக்கிறதுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். படம் முழுக்க ஒரே லொக்கேஷன்லேயே சுற்றி சுற்றி கதை நடந்தாலும் திரைக்கதை மூலமாக ரசிக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு தடவை நிரூபிக்கப்பட்டிருக்கு இந்த படத்தில். எல்லாம் ஓகே, படம் எப்படி இருக்குது ஷார்ட்டாக சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வடக்குப்பட்டி ராமசாமி ஒரு ரசிக்கக்கூடிய காமெடி படம். என்ன லாஜிக் பார்க்கக்கூடாது, அவ்வளோதான். இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.